ஓம் வடிவில் முருகனின் திருத்தலங்கள். தமிழ் கடவுளான முருகப்பெருமானே ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் வடிவமாக இருப்பதுடன் அதன் ஆதாரமாகவும் இருக்கின்றார். அதன் காரணமாகவே பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியாத பிரம்மாவை சிறைப்பிடித்ததோடு தந்தைக்கே குருவாகவும் இருந்து பிரணவ மந்திரத்தின் பொருளை கூறியது அனைவருக்கும் தெரிந்ததே. இந்நிலையில் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் கோயில்களை ஒருங்கிணைக்கும் போது அதன் வடிவமும் ஓம் வடிவாகவே இருப்பது நம்மில் பலருக்கும் தெரியாது. அதையடுத்து அத்தகைய கோயில்கள் எங்கெங்கே இருக்கின்றன என்று தெரிந்து கொள்வோம். மெய்ஞானம். எதையும் பகுத்தறிந்து பார்க்கின்ற விஞ்ஞானம் கண்ணால் காண்பதே உண்மை என்று நம்பிக்கை கொள்ளும். இந்நிலையில் கண்ணால் காண முடியாததையும் மனித அறிவுக்கு எட்டாது இருக்கின்ற மெய்ப்பொருளை தனக்குள் அறிந்து ஆர்ப்பாட்டமின்றி அமைதியாக இருப்பதே மெய்ஞானத்தின் இயல்பாகும். அத்தகைய மெய்ஞானத்தை இறைவன், கடவுள், தெய்வசக்தி என்று தங்களுக்கு பிடித்த பெயரில் கூறுவது ஆன்மீகமாகும். இறைவனை உணர்வதற்கும் அதன் சக்தி மீது நம்பிக்கை கொள்வதற்கும் பலவித நிலைகள் உள்ளன. அதன்படி மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவரவர் விருப்பத்திற்கு தகுந்தாற்போல் இறை வழிபாடு செய்வதுண்டு. அதில் பலருக்கும் பிடித்த கடவுளாக முருகப்பெருமான் பார்க்கப்படுகின்றார். ஏனெனில் குழந்தை தெய்வமாக இருக்கின்ற முருகன் அழகு தெய்வமாகவும் தமிழ் கடவுளாகவும் கருதப்படுகின்றார். முருகன் திருத்தலங்கள். இயற்கையை மீறி எதுவும் செய்ய முடியாத மனிதன் தன்னால் தான் அனைத்தும் செயல்படுவதாக மமதை கொண்டு ஆணவத்துடன் நடந்து கொள்கிறான். அது மட்டுமல்லாமல் தனது வாழ்க்கை எப்போது வரை இருக்கும் என்று தெரியாத மனிதன் உலகை வெற்றி கொள்ளப் போவதாக நினைப்பதுதான் நகைப்புக்குரியதாக உள்ளது. இன்றைய விஞ்ஞான வளர்ச்சி காரணமாக பல சாதனைகளை செய்வதாக மார்த்தட்டி கொள்ளும் ஆய்வாளர்கள் முருகனின் முக்கிய தலங்களை இணைத்தால் ஓம் வடிவம் வருவதைக் கண்டு மிகவும் ஆச்சரியத்தில் வியந்துள்ளனர். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே எந்த ஒரு அதிநவீன தொழில்நுட்பமும் இல்லாமல் கட்டிடக்கலையில் ஒரு அறிவியல் புரட்சியை தமிழர்கள் நடத்தி காட்டியிருப்பது வியப்பாகும். தமிழ் கடவுளான முருகனின் பதினேழு முக்கிய திருத்தலங்களை கூகுள் மேப் வழியாக ஒன்றிணைத்து கழுகு கண் பார்வையில் பார்க்கும்போது ஓம் வடிவில் தெரிவது குறிப்பிடத்தக்கது. கற்பனை கெட்டாத மனித சக்தியால் நிகழ்த்த முடியாத காரியத்தை பண்டைய தமிழர்கள் எப்படி சர்வசாதாரணமாக செயல்படுத்தியிருப்பார்கள் என்று இன்று வரை ஆய்வாளர்கள் திகைத்திருக்கின்றனர். கர்நாடகாவில் தொடங்கி கேரளாவில் முடியும் இந்த ஓம் வடிவ திருத்தலங்களில் பதினாலு திருத்தலங்கள் தமிழகத்திலும், இரண்டு கர்நாடகாவிலும், ஒன்று கேரளாவிலும் அமைந்துள்ளது. அதன் விவரம் வருமாறு.
ஒன்று திருப்பரங்குன்றம், இரண்டு திருச்செந்தூர், மூன்று பழனி, நான்கு சுவாமிமலை, ஐந்து திருத்தணி, ஆறு சோலைமலை பழமுதிர்சோலை, ஏழு மருதமலை, எட்டு வடபழனி சென்னை, ஒன்பது சிதம்பரம் அருகே வைத்தீஸ்வரன் கோயில், பத்து நாகப்பட்டினம் சிக்கல், பதினொன்று திருச்சி வயலூர், பன்னிரண்டு ஈரோடு சென்னிமலை, பதிமூன்று கோபி பச்சமலை, பதினான்கு கரூர் வெண்ணெய்மலை, பதினைந்து கர்நாடகா குக்கே சுப்பிரமணியா, பதினாறு கர்நாடகா கட்டி சுப்பிரமணியா, பதினேழு கேரளா ஹரிப்பாடு.